தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு முக்கியமாக வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் நீங்கள் எதனா ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். சார் நான் ஒரு 6 மாதம் கழித்து தான் போகலான் இருக்கேன், நான் வந்து ப்ரமோஷன்லாம் ஒரு 6 மாதம் கழித்து தான் தர மாதிரி இருக்காங்க, ஃபெப்பு மார்ச்சில் தான் போடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, இப்போ இனிஷியேட் பண்ணி வச்சுருங்க. அதாவது ஒரு மேனேஜருக்கு வந்து நான் இந்த வருஷம் வந்து இந்தந்த சாதனைகள் பண்ணேன், சரிங்களா, அடுத்த வருஷம் ப்ரொமோஷனுக்கு நீங்கள் பேசுவீங்க, அதுக்கு என்னோடய பட்டியலை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி அனுப்பிச்சிருங்க. அது ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அது ஆஃபீஸ்க்கு. பர்சனலாக என்னென்னா இதுவே ஒரு பரிகாரம். ஏன்னா குரு சனி நிகழ்வுறதுனால நீங்கள் டாக்குமெண்டேஷனை வைக்க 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 நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து அதுதான் மெயின் கீ பாயிண்ட். ஸோ அது பண்ணுங்கள். ஸோ வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, உங்களுக்கு பணம் அதிகமாக வர ஜாஸ்தியாக இருக்குது, சரிங்களா. உங்களுடைய 12ஆம் வீடு மிதுனம், அதில் வந்து குரு இருக்கிறதுனால உங்களுக்கு சுப வரையம் வர ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வர பணத்தை டக்குன்னு வண்டியோ வீடோ எதுலாவது ஸ்டாக் மார்க்கெட்டோ அப்படி இல்லைன்னா நகையோ பணமோ எதுலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா 2ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல சொதப்பும், சரிங்களா. ஸோ வர பணத்தை டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு குழப்பமாக இருக்க டிசைட் பண்ண முடியலன்னா வீட்டில் உங்களுக்கு யார் கரெக்டான ஆளோ அவங்கக்கிட்ட கேட்டு சஜஷன் கேட்டு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு முடிஞ்சது. இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம். நீங்கள் வழிபடணும்னா நீங்கள் வந்து அம்மனை நல்லபடியாக வழிபடலாம். இல்லை கடலோரம் இல்லை ஆறு குளங்கள் ஓரம் இருக்கிற தெய்வங்களை வழிபடலாம். உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்ல பவர் தரும். அப்படி எதுவுமே இல்லை சார், நான் இருக்கிறது ரொம்ப ட்ரையான ஏரியா அப்படின்னா அங்கே போயிட்டு அம்மனுக்கோ இல்லை சிவபெருமானுக்கோ இல்லை நீங்கள் வந்து பெருமாளுக்கோ யார் இருந்தாலும் அபிஷேகம், நீங்கள் அபிஷேகத்துக்கு பாலோ பன்னீரோ வாங்கி தந்தால் சூப்பர். இல்லை எனக்கு அவ்வளோ வசதி இல்லைன்னா அட்லீஸ்ட் நடக்கும் போதாவது அபிஷேகம் நடக்கும் போதாவது உக்காந்து நீங்கள் அதை தெய்வத்தை வழிபட்டீங்கனாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ் இல்லை பட்டு க்ரீம் கலர் ட்ரெஸ் லைட்டான கலர் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் போட போட உங்களுக்கு வந்து நிறைய நல்லது நடக்குங்க, சரிங்களா. ஸோ ஓவராலாக சொல்லிட்டோம், இந்த 2025 சூப்பராக இருந்திருக்கும். அதான் கடைசி 2 மாதம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வர்றதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இந்த 2026 உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமைய விஷ் ஹாப்பி நியூ இயர்.